ஹாய், மண்டே விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு எழிலுக்கு உளுந்தங்கஞ்சி தான் வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்துருந்தேன். அதை குடிக்க வச்சுட்டு அவனை ஹோம் ஒர்க் பண்ண வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஈவினிங் பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். அன்னைக்கு திங்கக்கிழமைங்கிறதுனால சிவன் சாங்ஸை வந்து டிவியில் போட்டு விட்டுட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். துளசி மாடம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதையுமே நல்லா ஃபுல்லாக க்ளீனாக கழுவி எடுத்து வச்சுட்டேன். துளசி மாடத்துக்கும் ஒரு விளக்கு வச்சு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எழிலுக்கு ஹோம் ஒர்க் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருந்தேன். இன்றைக்கி நைட்டுக்கு வந்து டின்னர் பூரி பண்ணிடலான்னு சொன்னதுனால அவனை ஹோம்ஒர்க் எழுத வச்சுட்டு சைட் பை சைடு வந்துட்டு உருளைக்கிழங்கு வேக வைக்கிறது இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஒரு 7, 7:30க்குள்ளேயே. ஸோ அப்போ தான் வந்து ஒரு 8, 8:30க்குள்ளார டின்னர் முடிக்க கரெக்டாக இருக்குன்றனால பூரிக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ணியிருந்தேன். இது எப்படி பண்ணுறதுன்னு சிம்பிளாக சொல்லிடுறேன். வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மசாலாக்கு எப்போவுமே வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு 4லேருந்து 5 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பச்சை மிளகா தான் இதுக்கு வந்து காரம். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பிடிக்குங்கிறதுனால நான் தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 4 வெங்காயத்துக்கு நான் ஒரே ஒரு தக்காளி தான் வந்து போட்டிருக்கேன். அண்ட் வந்து உப்பு கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு வெங்காயம் ஹாஃப் குக் ஆனோடனே தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா உடஞ்ச அளவுக்கு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். இது நல்லாவே வந்து திக்காகும் ஆறும்போது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்தில் கொதி வந்துடும். அதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி வந்து திக்காகும். அந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சைட் பை சைடு வந்து பூரியுமே வந்து போட்டாச்சு. அண்ட் ஒரு 8, 8:30க்கெலாம் எங்களோட டின்னர் வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.